ஆறுகளில் குப்பை கொட்டுவோருக்கு சட்ட நடவடிக்கை அவசியம், சுல்தான் துங்கு இஸ்மாயில் கண்டனம். ஈராயிரத்து இருபத்தி எட்டு ஒலிம்பிக் போட்டிக்கு விமான டாக்சிகளை பயன்படுத்த லாஸ் ஏஞ்சலஸ் உத்தேசம். இரண்டு ஆண்டுகள் வேலை செய்த ஆசிரியர்கள் பணியிட மாற்றத்திற்கு விண்ணப்பிக்கலாம், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. கோலலங்காட்டில் ஐம்பத்தேழு பகுதிகளில் தண்ணீர் தடை. நாட்டிலுள்ள ஆசிரியர்கள் பணியில் சேர்ந்து ஈராண்டுகளை பூர்த்தி செய்த கையோடு இனி எந்த நிபந்தனையும் இல்லாமல் பணியிட மாற்றத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இன்று கொண்டாடப்படும் ஆசிரியர் தினத்தை ஒட்டி கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடே அறிவித்துள்ள ஆறு நற்செய்திகளில் இதுவும் ஒன்றாகும். சரவாக் கூச்சிங்கில் நடைபெற்ற தேசிய அளவிலான ஐம்பத்து நான்காவது ஆசிரியர் தின கொண்டாட்டத்தின் போது அவர் அவற்றை அறிவித்தார். பணியிட மாற்றம் தவிர இவ்வாண்டு my PG எனப்படும் ஆயிரத்து நானூற்றி எழுபது உதவி ஆசிரியர்கள் பள்ளிகளில் பணியமர்த்தப்படவிருக்கின்றனர். மூன்றாவது நற்செய்தியானது ஆசிரியர் தின கொண்டாட்டத்தில் சிறந்த புத்தாக்க ஆசிரியர் சிறப்பு விருது உள்ளிட்ட விருதுகளை வென்ற முப்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் ஜிஐஎஃப்டி திட்டத்தின் கீழ் இங்கிலாந்தில் உள்ள அனைத்துலக பள்ளிகளில் பணியாற்றும் அனுபவத்தை இலவசமாக பெறுவர். இது தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரிகள் பல்வேறு துறைகளில் புதியவற்றை கற்கவும் அனுபவங்களையும் பெறவும் ஏதுவாக வெளிநாடுகளுக்கு குறுகிய கால பயிற்சிகளுக்கு அனுப்பப்படுவர். My H G O M இணையதளம் வாயிலாக ஆசிரியர்களின் விமான பயணங்களுக்கு இருபது விழுக்காடு கழிவு சலுகை வழங்குவது ஐந்தாவது நற்செய்தியாகும். டெலிமா கே பி எம் ஐடியை பயன்படுத்தி இணையம் வாயிலாக நூல்களை வாங்குவதற்கு இருபது முதல் முப்பது விழுக்காடு கழிவு வழங்குவது ஆறாவது நற்செய்தியாகும் என ஃபட்லினா அறிவித்தார். கல்வி சீர்திருத்தத்தின் உந்து சக்தியே ஆசிரியர்கள் எனும் கருப்பொருளுடன் இவ்வாண்டு ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது.
இந்தியா கேட் ஃபர்ஸ்ட் டைமா ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட் ஒரு மால் உள்ளுக்கு திறக்கிறோம். இங்க உள்ள கடையோட அமைப்பு வந்து கிரேட் ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் வந்துட்டு மாலுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான கஸ்டமருக்கு தகுந்தாப்புல உள்ள மெனு டிசைனிங் பண்ணியிருக்கோம். வர பத்தொன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு மால் எப்போதுமே திறக்கும் போது சாஃப்ட் லான்ச்சிங் செய்கிறோம். ஸோ அதே நேரத்தில் கம்மிங் இருபத்தி ஐந்தாம் தேதி சண்டே பதினோரு மணிக்கு இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான கிராண்ட் ஓப்பனிங் செய்கிறோம். எல்லாருமே வந்துட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு பதினோரு மணிக்கு இந்த கிராண்ட் ஓப்பனிங்ல எல்லாம் கலந்துக்குங்க.
அண்மையில் மாநிலத்தில் உள்ள ஆறுகளில் பொறுப்பின்றி குப்பைகளை கொட்டுவோர் குறித்து கவலை தெரிவித்த ஜொகூர் இடைக்கால சுல்தான் பட்டத்து இளவரசர் இஸ்மாயில் இத்தகையோர் மீது கடும் நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். ஆறுகளில் குப்பைகளை கொட்டுவோரின் நடவடிக்கையினால் அவற்றை சுத்தம் செய்வதற்கு பொதுமக்களின் பணத்தை பெரிய அளவில் செலவிடும் சுமையை மாநில அரசாங்கம் எதிர்நோக்குவதாக அவர் தெரிவித்தார். எனவே விருப்பம் போல் ஜொகூர் மாநிலத்தில் ஆறுகள் மற்றும் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டங்களை கடுமையாக்கும்படி துங்கு மக்கோத்தா இஸ்மாயில் பணித்துள்ளார். அண்மையில் பலர் பொறுப்பின்றி ஆறுகளில் குப்பைகள் கொட்டுவதை தாம் கேள்விப்பட்டதோடு இதனை நேரில் பார்த்தது குறித்து தாம் கவலை அடைந்ததாகவும், ஆறுகளை சுத்தம் செய்வதற்காக செலவிடப்படும் மக்களின் பணம் உண்மையில் அவர்களது மேம்பாட்டிற்காக செலவிடப்பட வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் ஏற்படக்கூடாது என்பதோடு ஆறுகள் மற்றும் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கையை அமல்படுத்துவது குறித்து அரசாங்கம் மற்றும் அதிகாரிகள் விவாதிக்க வேண்டும் என ஜொகூர் சட்டமன்ற கூட்டத்தை இன்று தொடக்கி வைத்து உரையாற்றிய போது துங்கு மகோத்தா இஸ்மாயில் அறைகூவல் விடுத்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ தொடங்குகிறது நான்கு ஜூன் தொடக்கம் எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத அதிரடி கலெக்ஷன்ஸோடு ஷாப்பிங் மேளா தொடங்குகிறது.
லபுஹான் டாகாங் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டதை அடுத்து கோலலங்காட்டில் உள்ள ஐம்பத்தேழு பகுதிகள் தண்ணீர் தடையால் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்பிரச்சனையை தொடர்ந்து பழுது பார்க்கும் பணிகள் நடந்து வருவதாக சிலாங்கூர் நீர் மேலாண்மை தெரிவித்துள்ளது. இந்த ஐம்பத்தேழு பகுதிகளில் ஜூக்ரா, மோரி, பூலாக்கேரி போன்ற முக்கிய பகுதிகளும் உள்ளடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இச்சிக்கலினால் தங்களது அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுவதோடு இதற்கு நிரந்தர தீர்வை எதிர்பார்ப்பதாக பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் கருத்துரைத்துள்ளனர்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
ஈராயிரத்து இருபத்தி எட்டு ஒலிம்பிக் போட்டிகளின் போது பார்வையாளர்கள் லாஸ் ஏஞ்சலஸ் வானில் பறந்து நகரத்தின் மோசமான போக்குவரத்தில் இருந்து தப்பிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியின் ஏற்பாட்டு குழுவான எல் ஏ இருபத்தி எட்டு ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போட்டிகளின் போது விமான டாக்ஸி சேவையை வழங்க திட்டமிட்டுள்ளதே அதற்கு காரணம். ரசிகர்களை போட்டி நடைபெறும் அரங்குகளுக்கு அழைத்து சென்று வரும் வகையில் ஆர்ச்சர் ஏவியேஷன் நிறுவனத்துடன் அந்த ஒத்துழைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளின் போது பறக்கும் டாக்ஸிகளின் பயன்பாடு ஒரு நீண்டகால கனவாக இருந்து வருகின்றது. அது ஈராயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளின் போதே அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு குறித்த நேரத்தில் ஐரோப்பாவின் விமான பாதுகாப்பு நிறுவனத்திடம் இருந்து அனுமதி கிடைக்கவில்லை. ஒருவேளை ஈராயிரத்து இருபத்தி எட்டு ஒலிம்பிக் போட்டிகளுக்கு உரிய நேரத்தில் சான்றிதழ் கிடைத்தால் குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு இந்த விமான டாக்ஸிகள் பத்தில் இருந்து இருபது நிமிட பயணங்களை வழங்கும். பல பெரிய ஒலிம்பிக் அரங்குகள் உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களுக்கு இடையில் அவை பறக்கும். என்றாலும் ஒவ்வொரு பயணத்திற்கும் எவ்வளவு செலவாகும் என்பது தெளிவாக தெரியவில்லை.
கடந்த இரு நாட்களில் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறும்போது இந்திய மற்றும் பிலிப்பீன்ஸ் பிரஜைகள் இருவர் மரணமடைந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். நேற்று இந்தியாவை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான சுப்ரதா கோஷ் எட்டாயிரத்து எட்நூற்று நாற்பத்தி ஒன்பது மீட்டர் சிகரத்தை அடைந்து திரும்பும்போது இறந்ததாகவும், கடந்த புதன்கிழமை இரவு பிலிப்பீன்ஸை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான பிலிப் சந்தியாகோ தெற்கு கோட் பகுதிக்கு செல்லும் வழியில் இறந்ததாகவும் நேபாள சுற்றுலாத்துறை அதிகாரி ஹிமல் கௌதம் கூறியுள்ளார். மேலும் அவர்களது உடலை அடிப்படை முகாமுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்து வருவதோடு அவர்களது இறப்புக்கான காரணம் பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் தெரியவரும் என்று மலையேற்றங்கள் மற்றும் பயண ஏற்பாட்டு நிறுவனத்தின் தலைவர் போத்ராஜ் பண்டாரி கூறியுள்ளார். தொடர்ந்து அவ்விருவரும் அவர் ஏற்பாடு செய்த சர்வதேச பயணத்தில் உறுப்பினர்களாக இருந்துள்ளனர் என்பது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் கடந்த நூறாண்டுகளில் இமயமலை பயணங்களில் குறைந்தது முன்னூற்று நாற்பத்தைந்து பேர் இறந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.